மன்னர் ராமச்சந்திரன், ஆகா, எவ்வளவு அழகான பெயராக உள்ளது என்று தன்னுடைய அம்மாவை பார்த்து கூறினார். ராஜமாதாவும் ராமச்சந்திரன் ராமச்சந்திரன், ஆகா, சொல்லும் போதே எவ்வளவு இனிமையாக இருக்கின்றது என் பேரனின் பெயர் என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். ஒரு நாள் பெயர் சூட்டு விழாவிற்கு நன்னாள் பார்க்கப்பட்டது. எல்லோரும் மகிழ்ச்சியுடன் பெயர் சூட்டு விழாவை நடத்தினர். ராஜமாதா தன் மருமகள் உடல் நலம் மற்றும் பேரனின் வளர்ப்பு என்ற இரண்டையுமேயே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். அரண்மனை வைத்தியர் தினமும் சகஸ்ராவிற்கு மருந்து கொடுத்து கொண்டிருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக சகஸ்ரா குணமாக ஆரம்பித்தாள். மகனும் வளர ஆரம்பித்தான். மகன் மட்டும் வளரவில்லை, அவனுடன் சேர்ந்து அவனின் குறும்புத்தனமும் வளர்ந்தது. இவனின் குறும்புத்தனத்தை கண்டு மன்னர் குடும்பமே மகிழ்ச்சியில் திளைத்தது. இளவரசன் சாப்பிடும் போதெல்லாம் பறவைகளுக்கு சாப்பாடு போடுவது, பிறகு நாய் பூனை குட்டிகளுடன் விளையாடுவது என்று அரண்மனையை ஆரவாரத்துடன் வைத்திருந்தான். இளவரசனை ராஜமாதா தினமும் கதை சொல்லிதான் தூங்க வைப்பார். கதையை ஆர்வத்துடன் கேட்டு அதில் நிறைய கேள்விகளை கேட்பார் இளவரசன். சில சமயங்களில் ராஜமாதாவால் பதில் சொல்லவே முடியாது. பிறகு ஏதாவது சொல்லி சமாளித்து அவரை சமாதானப்படுத்தி தூங்க வைப்பார். இவ்வாறாக இளவரசன் வளர்ந்து பெரியவனும் ஆனான். பாடசாலைக்கு செல்லும் வயதும் வந்தது. குருகுல கல்வியை கற்க ஆரம்பித்தான். இவரின் பிரிவு ராஜமாதாவிற்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்தது. ஏனென்றால் பெற்றது சகஸ்ரா என்றாலும் தாயைப் போல வளர்த்தவர் இந்த கோமலவல்லிதான். பேரனின் விளையாட்டுப் பொருட்களை தினமும் தொட்டு பார்ப்பது, அவனுடன் விளையாடிய இடத்தை பார்த்து கொண்டிருப்பது என்று எண்ண அலைகளுடன் அவரின் காலம் நகர்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் சகஸ்ராவின் உடல் நலம் மிகவும் மோசமாக போய்க் கொண்டிருந்தது. ராஜமாதா என்ன நினைத்தார் என்றால், மகனின் பிரிவால் தான் இவள் உடல் நலம் மேலும் மோசமாகி உள்ளது, மகன் வந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சாதாரணமாகத்தான் நினைத்தார். ஆனால் அவர் மரணத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார் என்பது அரண்மனை வைத்தியருக்கு மட்டுமே தெரியும். ஏனென்றால் இவருக்கு யாரோ மெல்ல கொல்லும் விஷம் கொடுத்துள்ளனர் என்பதை அவர் அறிந்திருந்தார். இதுவரை இந்த விஷயத்தை அவர் யாரிடமும் தெரிவிக்கவே இல்லை. எல்லோரும் இளவரசன் கருவானதிலிருந்து மகிழ்ச்சியாகவே இருந்தனர். இவர்களிடம் இதை எப்படி தெரிவிப்பது என்றே அவர் குழம்பியிருந்தார். அனைவரும் விழா காலம் கொண்டாடுவது போல இருந்தாலும் வைத்தியர் மட்டுமே அமைதியாக இருந்தார். இனிமேலும் இதனை மறைக்க இயலாது, இதை ராஜமாதாவிடம் தெரிவிக்க வேண்டும் என்று விரைந்தார். ராஜமாதா ஏற்கனவே சோகத்தின் காரணமாக ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தார். வைத்தியர் அவரை நெருங்கி வருவதை கூட அவர் கவனிக்கவில்லை. அவர் எண்ண அலைகளில் மிதந்து கொண்டிருந்தார். அவர் ராஜமாதாவை நெருங்கி தாயே என்று அழைத்தார். அப்போதுதான் அவர் நினைவு சுயநினைவுக்கு வந்தார். உடனே வேலையாட்கள் அனைவரும் வெளியில் சென்றனர். தனிமையில் பேச அவரே ஏற்பாடு செய்து கொண்டு தாயிடம் மெதுவாக கூற ஆரம்பித்தார்.
தாயே, தங்கள் மருமகளை என்னால் காப்பாற்ற இயலாது என்றார். ராஜமாதா, என்ன ஆயிற்று, இவ்வாறு கூறுகிறீர்களே என்றார் அதிர்ச்சியாக. மேலும் வைத்தியர் பேச ஆரம்பித்தார். தாயே, தங்கள் மருமகள் திருமணமாகி பத்து ஆண்டுகள் கருவுள்ள கருவுறவில்லை அல்லவா? அதற்கு காரணம் அவருக்கு கருக்கலைக்கும் மருந்து தொடர்ந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதை நான் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகே கண்டறிந்தேன். பிறகு அந்த மருந்தின் வீரியம் குறைய மருந்து கொடுத்து அவரை ரகசியமாக பார்த்து கொள்ள எனக்கு நம்பிக்கையான வேலையாள் வள்ளியை மகாராணிக்கு பணிவிடை செய்யவும் அவருக்கு யார் மருந்து தருகிறார்கள் என்று கண்காணிக்கவும் வைத்தேன். ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருந்தாலும் ராணியார் கருவுற்றார். மேலும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தோம். ஏழரை மாதம் ஆனது. அவருக்கு இனிமேல் எதுவும் பாதிப்பு வராது என்ற நம்பிக்கையில் வள்ளி ஒரு வார காலம் விடுமுறை எடுத்துக்கொண்டு அவளது ஊருக்கு சென்றாள். நானும் இனிமேல் என்ன கவலை என்று கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துவிட்டேன். பாருங்கள், அவருக்கு மீண்டும் கருக்கலைப்பு மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் அவருக்கு ஏழரை மாதத்திலேயே வலி வந்தது. நாங்கள் அறுவை சிகிச்சை செய்து அவரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம் என்றார். இதனை கேட்ட ராஜமாதா, ஏன் இதை என்னிடம் முதலிலேயே கூறவில்லை, இப்போது கூறுகிறீர்களே, என்னாயிற்று, எப்படி நடந்தது என்று அதிர்ச்சியாக ஒவ்வொரு கேள்வியாக கேட்க ஆரம்பித்தார். மருத்துவர் பதில் கூற ஆரம்பித்தார்.